அவரும் இவரும் சேர்ந்து படம் பண்ணுறக்கா 2011 ஒரு 12.5 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறார் ஞானவேல் வாங்கியிருக்கிறார்.
ஞானவேல் அவர்கள்.
1 கோடி ரூபா 1 கோடி ரூபா ரெண்டு படத்துக்கும் 2 கோடி ரூபா வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு.
இந்த பண விஷயத்துல அடிக்கடி ஞானவேல் அவர்கள் மாட்டிக்கிறாரோ?
பல பேர்கிட்ட வாங்கினாங்க, பல வழக்குகள் இருக்குது. இந்த படத்துக்கு இந்த ஒரு வழக்குகள் தான் இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு நல்லா நினச்சி யார் போட போகிறாங்களோ என்னங்கிறது தெரியல.
சூர்யா சார் ஃபேமிலி வந்து எதுலையுமே தலையிடலை அப்படின்ற ஒரு இது இருக்கு.
இல்லை, அவங்க தலையிட்டாங்கன்னா நாளைக்கு அவங்க தான் பணம் செட்டில் பண்ண வேண்டி வரும்.
இப்போ Thangalaan ரிலீஸுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. நடுவுல வந்து நிறையா விஎஃப்எக்ஸ் வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இந்த படம் ஓடியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். வாழ்வாசாவா பிரச்சனை, ரஞ்சித்துக்கும் அதே பிரச்சனை இருக்கு, விக்ரமுக்கு அதே பிரச்சனை இருக்கு. தீபாவளிக்கு விடாமுயற்சி கன்ஃபார்மாக ரிலீஸ். அது அவங்க அதுக்கு உண்டான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஹைவேல நடக்கக்கூடிய ஒரு கதை, எல்லாம் என்ன ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கதை அது மாதிரி தான். ஒரு பிரேக் டவுன்னு ஒரு இங்கிலீஷ் படம் அது.
இங்கிலீஷ்.
அந்த படம் அந்த ஒரு ஹைவேஸில் நடக்கக்கூடிய கதை. அந்த படத்தை அப்படியே தான் பண்ணுறாங்க அவங்க.
Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Zubair அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Thangalaan அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி 1 கோடி ரூபா நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும், கங்குவா படத்துக்கும் நீங்கள் 1 கோடி ரூபா டெபாசிட் பண்ண சொல்லிட்டு ஹைகோர்ட்ல இருந்து ஜட்மெண்ட் வந்துருந்துச்சு. அது என்ன இஷ்யூ சார்? என்ன காரணம்? என்ன போய்கிட்டு இருக்கு?
இல்லை, அர்ஜுன் தாஸ் லால்னு ஒரு ஃபினான்சியர், அவரும் இவரும் சேர்ந்து படம் பண்ணுறக்கா 2011 ஒரு 12.5 கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறார் ஞானவேல் வாங்கியிருக்கிறார்.
ஞானவேல் அவர்கள்.
அந்த 12.5 கோடியில் வந்து 2 கோடி ரூபா இடையில ரீஃபண்ட் பண்ணியிருக்காரு. மிச்சம் 10.5 கோடி ரூபா தர வேண்டிய பெண்டிங் இருக்குது. அது கோர்ட்டுக்கு போயிருது. அந்த வழக்கு 2011 போன கேஸ் வழக்கு போய் கோர்ட்டில் வந்து ஒரு 10.5 கோடி நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு அவருக்கு தீர்ப்பாயிருது. ஆனால் அந்த பணத்தை அவர் கொடுக்கல. திருப்பி போகிறார் கோர்ட்டுக்கு. போய் அவரை எனக்கு அவரால் பணம் தர முடியல, அவரை வந்து நீங்கள் திவாலானவரை அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு இதை போகிறார்.
ஓகே
அந்த வழக்கு இருக்குது, பெண்டிங் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப இந்த மாதிரியான ஒரு வழக்கு பெண்டிங்கில் இருக்கப்ப நீங்கள் படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் போய் கேட்குறாங்க. அப்புறம் நீங்கள் Thangalaan ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் அங்கே அங்குவா ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் 1 கோடி ரூபா 1 கோடி ரூபா ரெண்டு படத்துக்கும் 2 கோடி ரூபா வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இப்போ அந்த படம் பெரிய பட்ஜெட் படம், பெரிய லெவலில் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கும்போது 1 கோடிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவர் கட்டிடுவாங்க. அதனால் படம் ரிலீஸ்க்காக எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே சார். இந்த பண விஷயத்துல அடிக்கடி ஞானவேல் அவர்கள் மாட்டிக்கிறாரோ? ஏன்னா ஒவ்வொரு தடவையுமே அந்த பண இஷ்யூல தான் அவர் வந்து அவரோட பேச்சு அடிப்படுது.
ஆமாம், இப்போ அமீர் ஞானவேல் ராஜா பிரச்சனை கிட்டத்தட்ட 2007 நடக்கக்கூடிய பிரச்சனை 16 வருஷமாக போய்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையும் போயிட்டுருக்கு. இன்னும் சில தயாரிப்பாளர்கள் கூட ஒரு சில வழக்குகள் இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி அவர் சில படங்கள் அவர் பண்ண படங்கள் சரியாக போகல, ஃபினான்ஷியலாக கொஞ்சம் அதில் சிக்கல், சில வழக்குகள் அதெல்லாம் இருக்குது. அது எல்லாருக்கும் ஏற்படுறது தானே. சில படங்கள் நம்ம பண்ணுறோம், சரியாக போகாலும் போது ஃபினான்ஷியலாக சிக்கல் வர்றப்ப அது கோர்ட்டு பிரச்சனைகள்லாம் வர்றதும் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தான்.
படத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்குமா சார்? ஏன்னா வந்து ஏற்கனவே துருவ நட்சத்திரம் அப்படின்ற ஒரு படம் தான் அப்படி மாட்டிக்கிட்டு நிற்கிறது.
இல்லை 1 கோடி ரூபா இல்லை, துருவ நட்சத்திரத்துக்கு அது பல வழியிலிருந்து சிக்கல். அது பல பேர்கிட்ட வாங்கினாங்க, பல வழக்குகள் இருக்குது. இந்த படத்துக்கு இந்த ஒரு வழக்குகள் தான் இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு நல்லா நினச்சி யார் போட போகிறாங்களோ என்னங்கிறது தெரியல. ஏன்னா நிறைய பேர்கிட்ட சிக்கல் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும் போது இப்போ வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை. இந்த 1 கோடி ரூபாயை கட்டிட்டா படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். Thangalaan 1 கோடி ரூபா கட்டிடுவாங்க. மேக்ஸிமம் கட்டுறதுக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது, கட்டிடுவாங்க. படம் இப்போ வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை ரிலீஸ் ஆகிறதுக்கு.
ஓகே சார், ஏன்னா வந்து சூர்யா அவர்கள் குடும்பத்தோட ஞானவேல் வந்து எவ்வளோ க்ளோஸ் அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூலாம் அவங்களே வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாமா? ஏன் கோர்ட் வந்து கேஸ் அளவுக்கு ஏன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, அவங்களுக்குள்ள வட்டியோட கேட்டிருப்பாரு. ஒரு ஃபைனான்சியர்கிட்ட படம் வாங்கி 2011 வாங்கினாருன்னா நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கும்போது இந்த 10-12 வருஷத்துக்கு மேலே, 13 வருஷத்துக்கு மேலே வட்டி போட்டு கேட்பார். நான் வட்டி தர முடியாது, நான் வாங்கி போனாட்டு இந்த மாதிரியான ஒரு சின்ன இஷ்யூலாம் வரும். அப்புறம் ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தையில் முடிக்க முடியாத பட்சத்தில் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி வழக்குகள் கோர்ட்டுக்கு போகும். அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தில் முடிப்பாங்க. இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தை மீறி ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறதுனால கோர்ட்டுக்கு போயிடறாங்க. அது கோர்ட்டுக்கு பார்த்து அதை முடிவு பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஏன்னா அமீர் அவர்கள் பிரச்சனையில வந்து சூர்யா சார் ஃபேமிலி வந்து எதுலேயுமே தலையிடலை அப்படின்ற ஒரு இது இருக்குது சார். அதனால தான் இதுலேயும் வந்து எதுவும் பேசாமல் இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி.
இல்லை, அவங்க தலையிட்டாங்கன்னா நாளைக்கு அவங்க தான் பணம் செட்டில் பண்ண வேண்டி வரும். இப்போ ஆல்ரெடி சூர்யா படம் பண்ணிட்டு இருக்காரு, கார்த்தி படம் பண்ணிட்டு இருக்கிறாரு, 2Dயில் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு வந்தாலும் நீங்கள் ஜாமீன் போடுங்கன்னு பிடிச்சி என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் அது நடக்கக்கூடிய விஷயம் தான்.
நடக்கும் தான், நடக்கும் தான்.
நாளைக்கு சூர்யா படம் ரிலீஸ் ஆகிறப்பயோ கார்த்தி படம் ரிலீஸ் ஆகிறப்பயோ 4 டிஸ்ட்ரிபியூட்டர் வந்தீங்க அந்த படத்துக்கு தரேன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டீங்கல்ல, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
அதனால தான் ஒதுங்கி இருக்கிறாங்க அப்படின்றது.
அதனால ஒதுங்கிடுவாங்க. இது மாதிரி சிக்கலில் போய் மாட்டக்கூடாது. அப்படி இவங்களை வச்சு படம் பண்ணுறதுக்கு நாளைக்கு எப்படி தயங்குவாங்கல்ல. மெய்யழகன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கார்த்தி போய் இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகினார்னா மெய்யழகன் ரிலீஸ் ஆகிறப்ப சிக்கல் வந்து நிற்கும். சிவகார்த்திகேயன்லாம் பல பிரச்சனைகளில் மாட்டினது அதுக்கு முன்னாடி வந்த படங்கள் தான். அயலான் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் ஏகப்பட்ட சிக்கல் நம்ம இருந்துச்சு. அந்த மாதிரி கடைசி நிமிடத்தில் வந்து பெரிய பஞ்சாயத்து நடக்கும். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் வந்து விடிய விடிய பஞ்சாயத்து நடக்கும். இந்த மாதிரியான சிக்கல் இருந்துச்சுன்னா அதை ரிலீஸ் ஆகி கொண்டு வரது தான் ரொம்ப கஷ்டம். அதனால் இப்போ கரண்டில் படம் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து வந்து மாட்ட மாட்டாங்க. நம்ம தலையில் முதல்ல கட்டி விட்டுருவாங்க, நம்ம அடுத்தடுத்த படங்களுக்கு சிக்கல் வரும் அப்படிங்கிறதுனால அதை ஒதுங்கிடுவாங்க. இப்போ அவர் ஒரு ப்ரொடியூசராக இருந்தார், அவரும் கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக ப்ரொடியூசராக இருக்கார். அவரும் வாங்கல் கொடுக்கலாம் இருக்குது. அவர் இந்த கேஸெல்லாம் ஃபேஸ் பண்ணுவார்.
Okay sir, ஆனால் படத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சொன்ன தேதிக்கு வந்து ரெண்டு படமே ரிலீஸ் ஆயிரும்.
ஆமாம், இவர் 1 கோடி ரூபா கட்டிட்டாருன்னா இந்த பிரச்சனையும் இல்லை. 2 கோடி ரூபா இந்த படத்துக்கு 1 கோடி ரூபா, அந்த படத்துக்கு 1 கோடி ரூபா கட்டிட்டாரு.
இந்த படத்துக்கு 1 கோடி, இந்த
இந்த படத்துக்கு இப்போ 1 கோடி ரூபா முதல்ல கட்டினா போதும். Thangalaan ஓடி லாபம் வந்துருச்சுன்னா அது அந்த 1 கோடி கட்டிடுவார் இல்லையா? ஆனால் இந்த படத்துக்கு 1 கோடி ரூபா கட்டணும் இமீடியட்டாக. அது பரட்டி கட்டிடுவாங்க. ஏன்னா இப்போ படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் இருக்கிறனால கட்டிடுவாங்க. இப்போ வரைக்கும் வேறு யாரும் கோர்ட்டுக்கு போல வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் 2-3 நாள் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேறு ஏதாவது இருக்கா, வேறு எந்த புத்துக்குள்ளேருந்து எந்த பாம்பு வரப்போகுதுங்கிறது.
எங்கேருந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஓகே சார், இப்போ Thangalaan ரிலீஸுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. படம் கடைசியாக அவுட்புட் எவ்வளோ என்ன சார், எப்படி சார் வந்திருக்கு? ஏன்னா வந்து நடுவுலேயே வந்து நிறையா விஎஃப்எக்ஸ் வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் சரி பண்ணிட்டாங்களா? கரெக்டாக அவுட்புட் வந்துருச்சா?
இல்லை, படம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு மற்ற எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுல எந்த அவங்க சைட்லேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன்னா இப்போ ஃபுல்லாக ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கிறாங்க.
ப்ரொமோஷன் ஒவ்வொரு ஊராக போயிட்டு இருக்காங்க. இது கூட மதுரையில் பார்த்துருப்போம், ஒவ்வொரு ஊரில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல் முறையாக இந்த மாதிரியான ஒரு ப்ரொமோஷனாக இருக்குது. அதாவது நேரடியாக போய் காலேஜு இந்த மாதிரியான விஷயங்கள்ல பண்ணுறது ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பண்ணுவாங்க.
விக்ரம் சார் கோப்ராக்கு பண்ணாரு, கடைசியாக தான் பண்றாரு.
ஆமாம், இல்லை, கோப்ராவுக்கு முன்னாடியே முந்தி காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் ஓடிட்டு இருக்கப்ப இன்ட்ரோலில் போவாங்க.
ஓகே,
அந்த டீம் போய் இன்ட்ரோலில் போய் தேட்டரில் பேசுவாங்க. சில இடங்கள்ல இந்த மாதிரியான படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தேட்டரில் போய் பேசுவாங்க. அந்த மாதிரி நடக்கும் ப்ரொமோஷன். இப்போ ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த படத்துக்கு ரொம்ப மெனக்கிடுறார் விக்ரம். இந்த படம் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா விக்ரம் தான் இந்த படத்துக்கு வாழ்வாசாவா பிரச்சனை. இந்த படம் சரியாக போகலன்னா விக்ரமுடைய கெரியர் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வயசும் ஆயிடுச்சு, அவருக்கு முன்னாடி வந்த படங்களை சரியாக போகல. நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் இன்டர்வியூவில் கேட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இல்லையே அப்படின்னு. இந்த படம் மட்டும் பாருங்கள் தேட்டரில் அப்படி இப்படின்னு அவர் சமாளிக்கிறார். சொல்லப்போனால் அவருக்கு பெருசாக ஃபேன் ஃபாலோவர்ஸ் இல்லை, இருக்கிறாங்க, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. நான் அதில் வந்து நீங்கள் எந்த கேட்டகரியில் வருவீங்கலாம் கேட்டது கோவப்பட்டார். ஒன்று உண்மை சொல்லணும்னா ரஜினி, கமல், அஜித், விஜய் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இல்லை. அவருக்குன்னு சில குறிப்பிட்ட ஒரு இருக்கிறாங்க, ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, பெரிய இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க.
அவங்க ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாமா சார்?
அப்படிங்கும்போது தொடர்ந்து அவர் தேட்டருக்கெல்லாம் அவர் பெரிய ஹிட் கிடையாது. துருவ நட்சத்திரம் ரிலீஸ் ஆகலை. இந்த படம் ஓடியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். வாழ்வாசாவா பிரச்சனை. ரஞ்சித்துக்கும் அதே பிரச்சனை இருக்குது, விக்ரமுக்கு அதே பிரச்சனை இருக்குது. ரஞ்சித்து கூட அடுத்தடுத்து ஓன் ப்ரொடக்ஷன் வச்சிருக்கிறார் அப்படி இப்படின்னு வந்துருவாருன்னா கூட இவருக்கு அது முக்கியமான படமாக பார்க்கப்படுது. அதனால் இந்த படம் ஓடியே ஆகணுங்கிறதுல ரொம்ப மெனக்கிட்டு இருக்காரு. அதனால் விடாமல் ப்ரொமோஷன்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை, படத்தை முடிச்சுட்டாங்க.
ஏன்னா இது ஓடினாதான் அடுத்து வீரதீர சூரனுக்கான ஒரு ஹைப் வந்து ஏறும்ல சார்.
ஆமாம், கண்டிப்பாக வீரதீர சூரனுக்கு அது டேரக்டர் மேலே உள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது.
அருண்குமார்.
அருண்குமார் வந்து ஒரு பெரிய சித்தா மாதிரி படம், சேதுபதி மாதிரி படம் கொடுத்தா ஒரு நல்ல டேரக்டரு அப்படி ஏதோ பண்ணியிருப்பாருன்னு அந்த படம் வந்து முழுக்க முழுக்க டேரக்டர் ஓரியன்ட் படமாக இருக்குது. வீரதீர சூரனில் வந்து விக்ரம காட்டிலும் டேரக்டர் மேலே தான் அந்த படம் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த படத்தை டேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இப்போ இருக்குது. இந்த படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய நீண்ட நாள் உழைப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு விக்ரம், பார்த்தாலே தெரியும். அப்படிங்கும்போது இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அதனால் அந்த படம் ஓடி ஆகணுங்கிறத விஷயத்தில் தொடர்ந்து ப்ரொமோஷன் அதுன்னு போயிட்டுருக்காரு.
ஓகே சார், இதே டைம்ல தான் எஸ்டிஆர் ஃபேன்ஸ் வந்து ஒரு பக்கம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கு வெறும் தக் லைஃப் மட்டும் தான் படமா, வேற எதுவுமே இல்லையா, வேற இந்த அப்டேட்டே எதுவுமே இல்லையான்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. எஸ்டிஆர் 48 நடக்குமா சார், நடக்காதா சார், இல்லை வேற ஏதாவது படம் கமிட் ஆயிருக்காரா?
STR 48 வந்து ஜூட் ஆண்டனி ஜோசப்னு ஒரு டேரக்டர், 2018 ஒரு மலையாள படம் பண்ண டேரக்டர். அதுதான் வந்து 48. 49 வந்து தேசிங் பெரியசாமி படம்.
மாறி நம்பர் மாறிடுச்சு.
நம்பர் மாறி வருது. ஏன்னா தேசிங் பெரியசாமி படம் பெரிய பட்ஜெட் படம், கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா பட்ஜெட், 200 கோடிக்கு மேலேன்றாங்க. ஃபர்ஸ்ட் காப்பியே 200 கோடி அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது ஏஜிஎஸ் பண்ணுறாங்க. அது ஜனவரி ஆர் பிப்ரவரி அந்த படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ அக்டோபர் நவம்பரில் இந்த படம் 48 வந்து ஆரம்பிக்கிறார். தக் லைஃப் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டார் அவர். அவருடைய போர்ஷன் முடிஞ்சிச்சு. ஒரு கோவாவில் ஒரு போர்ஷன் இருக்குது, அதுக்காக மட்டும் போயிருக்க கோவா போகிறார். அது முடிச்சுட்டு வந்தாலும் படத்துலேருந்து ஒரு வெளியே வந்துடுறார். படம் முடிஞ்சிருச்சு. அடுத்து 48 வந்து ஜூட் ஆண்டனி ஜோசப், 49 வந்து தேசிங் பெரியசாமி. அவர் லைன் கரெக்டாக இருக்குது.
தேசிங் பெரியசாமி. எதனால சார் கமல் கையில் இருந்து ப்ரொடியூஸ் அந்த பக்கம் போயிருச்சு?
இல்லை அது வந்து எப்படின்னா,
ஏன்னா வந்து பிக் பாஸ்லேருந்து வேற வெளியே வந்துட்டார். ஃபுல்லாக எங்களுக்கு சினிமா இருக்கிறனால நான் அந்த பக்கம் வந்துட்டேன் அப்படின்ட்டாரு. அப்போ அது நடந்திருக்கலாமே சார்.
இல்லை சோனி லைவுக்கும் கமலுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருந்துச்சு. அந்த அக்ரிமெண்ட்டில் தான் அமரன் படம் பண்ணாங்க. ஆனால் அந்த அக்ரிமெண்ட்டை போட்ட பட்ஜெட்டை காட்டிலும் அந்த படம் அதிகமாக போயிடுச்சு. அப்படிங்கும்போது அந்த பட்ஜெட் அதிகமாக போச்சு. அந்த பட்ஜெட்டில் இருந்து கொஞ்சம் கொடுங்கன்னு அந்த சோனி லைவில் கேட்குறப்ப அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது வந்து சோனி லைவுக்கும் ஆர்கேஎஃப்க்கும் உள்ள அக்ரிமெண்ட் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் தொடர்ந்து ஒரு படம் பண்ண முடியல. அதனால் இப்போதைக்கு ஆர்கேஎஃப்ல திரும்பி படம் பண்ண மாட்டாங்க. இப்போதைக்கு இல்லை, படம் ப்ரொடக்ஷனை அமரன் படத்தோட ஸ்டாப் பண்ணுறாங்க. ஃபியூச்சரில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த படமும் 200 கோடி ரூபா பட்ஜெட், அதனால் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் ஏஜிஎஸ் இல்லை, ஏஜிஎஸ் அப்புறம் அந்த கனெக்ட் மீடியான்னு சொல்லி இளையராஜா பயோபிக் பண்ணுறாங்கல்ல அந்த கம்பெனி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க.
ஏஜிஎஸ்ட. ம்
மேக்ஸிமம் ஏஜிஎஸ் தான் ஃபைனல் பண்ணுவாங்க.
ஓகே sir. Thug Life shooting முடிஞ்சதே தெரியல சார். ஏன்னா டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்து போயிட்டாங்க. டப்பிங்லாம் வேற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது ஏதாவது ரிலீஸ் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களா சார்?
இல்லை, அது ரிலீஸ் டேட் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல. படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ரெண்டு பேருமே டப்பிங் பேசி முடிச்சிட்டாங்க. கமலும் பேசி முடிச்சிட்டாரு, சிம்புவும் பேசி முடிச்சிட்டாரு.
சிம்பு பேசி.
ஒரு 10 நாள் மட்டும் கோவாவில் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அதோட படம் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு வெளியே வந்தாருன்னா அடுத்த படம் இந்த படத்துக்கு போயிடுறாரு.
ஓகே ஓகே சார். இப்போ அவ்வளோ பரபரப்பாக அந்த ஷூட்டிங் முடிஞ்சு இப்போ ரிலீஸ்க்கே வந்தாச்சு. அடுத்து விடாமுயற்சி வந்து சைலண்டாக ஒரு பக்கம் அப்டேட் விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு போஸ்டர்ஸாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ரெஜினா கேசன்ட்ரா அவங்களோட போஸ்ட் கூட வந்துச்சு. எப்போவுமே மகிழ் திருமேனி படங்கள்னாலே வந்து ஒரு சஸ்பென்ஸாக அப்படி தான் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் ஓப்பனாக எல்லாமே சொல்லிடுவாங்களோ, ஜென்ரல் கதையாக அமைஞ்சிருமோன்ற ஒரு பயம் இருக்குது. அது எப்படி சார் வந்துட்டு இருக்கு விடாமுயற்சி?
தீபாவளிக்கு விடாமுயற்சி கன்ஃபார்மாக ரிலீஸ். அது அவங்க அதுக்கு உண்டான வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சு ஹைதராபாத்தில் ஒரு நடந்துட்டு இருக்கு. அந்த படம் முடிய போகுது. இன்னும் 2-3 நாளில் ஹைதராபாத் ஷெட்யூல் முடிஞ்சிருது. அதோட படம் வெளியில் வர்றாங்க. வந்துட்டு அடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் போகிறாரு. அந்த பக்கம் குப்ளேட் அக்லி போயிட்டு இருக்கு. விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கேரக்டரையும் இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லியிருக்காரு அஜித். இந்த படத்தில் நடிக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரையும் டெய்லி ஒரு அப்டேட் மாதிரி கொடுங்க அப்படின்னு. இப்போ ரெஜினா போஸ்ட் வந்துச்சு, அடுத்து அர்ஜுனோட வரும், அடுத்து ஆறு ஆல்ரெடி போட்டாங்க.
ஆமாம் சார். ம்
வரிசையாக இனிமேல் அந்த படத்தில் உள்ள கேரக்டருடைய ஒருத்தவங்க சிங்கிள் விடுற மாதிரி பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் படத்துடைய ப்ரொமோஷன் இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஹைவேல நடக்கக்கூடிய ஒரு கதை. எல்லாம் என்ன ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கதை அது மாதிரி தான். ஒரு பிரேக் டவுன்னு ஒரு இங்கிலீஷ் படம் அது.
இங்கிலீஷ் தான்.
அந்த படம் அந்த ஒரு ஹைவேஸில் நடக்கக்கூடிய கதை. அந்த படத்தை அப்படியே தான் பண்ணுறாங்க அவங்க. அதனால அந்த மாதிரியான காட்சிகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சிருச்சு. தீபாவளி ரிலீஸ் அந்த படம்.
ஓகே சார். இப்போ அடுத்து கோட். அவங்க வந்து பாடல்கள் மூலியமாக ப்ரொமோஷன் தேடுறதோட போஸ்டர் மூலியமாக தான் தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா பாடல் அந்த அளவுக்கு ஹிட் ஆக மாட்டேங்குது. இப்போ ட்ரெய்லர் அப்டேட் வரப்போதே அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கல்பாத்தி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன சார், கன்ஃபார்ம் 15 ட்ரெய்லர் வந்துருமா? ஆகஸ்ட் 15?
ஆமாம், கன்ஃபார்ம் 15 வந்துடும். அதை முன்ன படம் டிலே ஆகும்னு சொன்னாங்க. இப்போ அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி வந்து ஃபெஸ்டிவல் நாள், எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்னா அந்த டேட்டை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது 15ஆம் தேதி கோட்டு ட்ரைலர் வர்றதுக்கு ஷியூராக வந்துடும் அது.
ஏன்னா சார் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஆனால் ஒரு பரபரப்பு இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது சார். விஜய் சார் படம் வருதுன்ற ஒரு பரபரப்பே இல்லாத மாதிரி இருக்குது.
இல்லை, முன்னாடி வந்து ஒரு 3 பாட்டு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு சோர்வை கொடுத்துருச்சு விஜய் ரசிகர்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து அந்த சாம்பியன் சாங்காக இருக்கட்டும், அடுத்து வந்து சின்ன சின்ன சாங்காக இருக்கட்டும், இப்போ வந்து ஸ்பார்க்காக இருக்கட்டும், ஒரு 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 சோர்வை கொடுத்துருச்சு விஜய் ரசிகர்களுக்கு, ஒரு சின்ன ஒரு சோர்வை கொடுத்துருச்சு. அது இந்த ட்ரெய்லரில் வந்து ஒரு அவங்கள வந்து பெருசாக அதை எதிர்பார்க்காம வச்சுருக்காங்க. எதிர்பார்த்து போய் ஏதாவது இல்லைன்னா நமக்கு வருதான் போயிருமேங்கிறக்கா இருக்காங்க. ட்ரெய்லரில் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜாவினுடைய மேஜிக் கண்டிப்பாக ட்ரெய்லரில் இருக்கும். ஏன்னா யுவன் வந்து சாங் எப்படியோ அதெல்லாம் நீங்கள் விட்டால் கூட ரீ ரெக்கார்டிங்கில் யுவன் வந்து அடிச்சுக்க முடியாது. ஏதாவது பண்ணியிருப்பார், ஒரு மேஜிக் பண்ணியிருப்பார். அது வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் இன்னொரு 4-5 நாளில் வந்துடும் கண்டிப்பாக.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் வந்து சொன்னீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.